இது iPhone seven plus. இந்த ஃபோன் சுத்தமாக ஆனே ஆகலை. ஃபஸ்ட்டு பேட்டரி செக் பண்ணி பார்ப்போம். பேட்டரி பார்க்கவே மோசமாக இருக்குடா. பேட்டரியில் வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தா சுத்தமாக வோல்டேஜ் இல்லை. நம்ம வேறு பேட்டரி தான் மாற்றணும். பேட்டரியை மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். பேட்டரியை மாற்றணும், சரியாயிடுச்சு. இப்போ நம்ம ஃபோனை யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
கோவிந்தா கோவிந்தா.
இதில் வந்து மெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்குது. நம்ம ஓனர்கிட்ட கால் பண்ணி என்னன்னு கேட்போம்.
ம்.
கிளிங் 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 கிளிங்.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க.
என்ன இந்த iPhone seven plus on ஆயிடுச்சு, பாஸ்வேர்டு தெரியுமா?
பாஸ்வேர்டு மறந்துருச்சு தல.
பாஸ்வேர்டு வந்துச்சுன்னா அப்புறம் iCloud lock, email I D password எதுவும் தெரியுமா?
நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவா?
ஆ சரி, அனுப்புங்க.
ம்.
பாஸ்வேர்டு அனுப்பிட்டாங்க, நம்ம போட்டு பார்ப்போம். பாஸ்வேர்டு தப்புன்னு வருது, மறுபடியும் கால் பண்ணி பார்ப்போம். ஹலோ,
என்ன தல, ஃபோன் லாக் எடுத்தாச்சா?
பாஸ்வேர்டு தப்புன்னு வருதுண்ணே.
பாஸ்வேர்டு தப்பா?
ஆமாம்.
எனக்கு அதான் அனுப்பிச்சி விட்டாங்க. ஆக்சுவலி என்னோட ஃபோன் கிடையாது. நீங்கள் வேணா ஃபோனை ஃபுல்லாக ரீசெட் பண்ணி கொடுத்துங்களேன் எனக்கு.
அப்படியா?
ம்.
இந்த பாஸ்வேர்டை பாருங்க. அந்த டைமில் ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு போடணும்ட்டு ஏதாவது ஒன்று போட்டு வச்சுருக்காங்க, அது சீக்கிரமே மறந்து போயிருது. இந்த ஃபோனை ரெடி பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லையான்னு கேட்டிங்கன்னா, இது பாஸ்வேர்டு எடுக்கிறதுக்கு சில பெய்டு சாஃப்ட்வேர்லாம் இருக்குது. ஆனால் அது எதுவுமே நம்பிக்கையான சாஃப்ட்வேர் இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் அதை பண்ண போகிறது இல்லை. அதுக்கு ஒரு வழி இருக்குது. இது வந்து நம்ம இப்போ ரிப்பேர் பண்ண ஃபோனு. இது வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஃபோனு. இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா, டிஸ்பிளே போச்சு, பேட்டரி போச்சு, சிசி போர்டு போச்சு, கேமரா போச்சு, எல்லாமே போச்சு. ஆனால் ஆனால் போர்டு மட்டும் நல்லா இருக்கு. அது நம்மளுக்கு பாஸ்வேர்டுன்னு தெரியும். அதனால இந்த போர்டை தூக்கி இதில் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். இந்த போர்டை தூக்கி இதில் மாட்டுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால நான் மாட்டிட்டு காட்டுறேன்.
நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். போ போ.
போர்டை சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த பிளாஸ்டிக் கவர் மட்டும் பிரிக்கல. ஃபோன் ஆன் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக இருந்த பிறகு நம்ம அதை பிரிச்சுக்குவோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான், ஆன் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு ஃபோனில் ஒரு ஃபோனை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த ஃபோனையும் நம்ம பாஸ்வேர்டு எடுக்கலாம். ஆனால் அது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். நம்ம பெய்டு சாஃப்ட்வேர்லாம் ஏற்றி நம்ம ட்ரை பண்ண வேண்டியிருக்கும். எங்களுக்கு இதே மாடல் ஃபோன் கிடைச்சிது, அதனால சரி பண்ண முடிஞ்சிச்சு. இதுவே கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். இந்த ரெண்டு ஆப்ஷனும் தவிர இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னா, நம்ம லேப்டாப்ல எப்படி ஹார்ட் டிஸ்கை வந்து சேஞ்ச் பண்றோமோ அதே மாதிரி இதுல மெமரி ஐசி நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஆனா அது அதை விட ரொம்ப பெரிய ப்ராசஸ். அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, நம்மகிட்ட அதையும் ட்ரை பண்ணி பார்த்துக்குவோம்.